நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கத்தோலிக்க அருட்தந்தை மீது தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம். பதுளையில் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஹெரோயினுடன் கைது. ஹெகொட உயன போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி வாகன விபத்தில் உயிரிழப்பு. இன்று வருகை தர முடியாது, இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்குமாறு ஷிரந்தி ராஜபக்ச எஃப் சி ஐ டிக்கு அறிவிப்பு. தென்கொரியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத தீர்வை வரி அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு. இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் பங்கேற்குமா? இறுதி தீர்மானம் பிப்ரவரி முதல் வாரத்தில்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் ஷிரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாக முடியாது என அறிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் சிறிலைய எனும் பெயரில் நடத்திச் செல்லப்பட்ட வங்கிக் கணக்கில் நிதி முறைகேடு இடம்பெற்றதாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே ஷிரந்தி ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதற்காக இரண்டு வாரகால அவகாசம் வழங்குமாறு அவர் சட்டத்தரணியூடாக கோரிக்கை விடுத்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களினால் இன்று வருகை தர முடியாதுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். இதனிடையே திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கஹல் பத்ர பத்மே தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். அவர் அதன் பொருட்டு ஒரு வாரகால அவகாசம் கோரியுள்ளார். இதனிடையே பொதுமக்களின் நிதியை பயன்படுத்தி நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இங்கிலாந்தில் பல வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். கத்தோலிக்க அருட்தந்தை ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் பணி இடைநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட உத்தியோகத்தர்களில் மூன்று சார்ஜென்ட்களும் மூன்று கான்ஸ்டபிள்களும் அடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார். சந்தேக நபர்களான ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்களும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கம்பஹா பிரதம நீதவான் சீலனி பெரேரா முன்னிலையில் வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது.
சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்கள் பகிரங்க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவில்லை என்பதுடன் அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடையாளம் காணும் அணிவகுப்பில் ஆஜராகுமாறு நீதவான் உத்தரவிட்டார். தாக்குதலுக்குள்ளானதாக கூறப்படும் கத்தோலிக்க அருத்தந்தை தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நெவில் அபேரத்ன நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார். கத்தோலிக்க அருட்தந்தை வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். நான்கு கிலோகிராமுக்கும் அதிக ஹெரோயினுடன் ஹெரோயினுடன் பதுளை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவில் பணிபுரியும் பெண் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கையடக்க தொலைபேசி ஊடாக முன்னெடுக்கப்பட்ட நிதி பரிவர்த்தனை தொடர்பாக அம்பகஸ்துவ போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளையைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான பெண் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூன்று பெண்கள் உள்ளிட்ட சந்தேக நபர்களை தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்று விசாரணை செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என போலீசார் கூறியுள்ளனர். தெற்கு கடற்பரப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகுக்கு செயற்கைக்கோள் தொலைபேசியை வழங்கியதாக கூறப்படும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் நேபாளத்திலிருந்து நாடு திரும்பிய போது கைது செய்யப்பட்டதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. உடுமுல்ல மக இந்திருவ பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டு திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட படகுகளுக்கு போதைப்பொருள் வழங்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மற்றுமொரு படகு மிரிச மீன்பிடி துறைமுகத்தில் போலீசாரால் நேற்று கைப்பற்றப்பட்டது. குறித்த படகுடன் ஐந்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த படகிற்கு ஈரானிய படகிலிருந்து போதைப்பொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தெற்கு கடலில் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோகிராமுக்கும் அதிக ஐஸ் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தன. இதுவரை இந்த சம்பவம் தொடர்பில் பதினேழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களை ஏழு நாட்கள் தடுப்பு காவலின் கீழ் விசாரணை செய்வதற்கு உத்தரவு பெறப்பட்டது.
வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கும் பல குற்றவாளிகள் தாமாக முன்வந்து சரணடைய தயாராக இருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பு பொதுமக்கள் பாதுகாப்பு குழு கூட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தலைமையில் நேற்று நடைபெற்றது.
රටම එකට ජාතික මෙහෙයුමේ සංවිධාන ජාලයක් තියෙනවා.
தேசிய வேலை திட்டத்தில் திட்டமிட்ட வலையமைப்புகள் காணப்படுகின்றன. கொள்கை குழு, மாவட்ட குழு, பிராந்திய குழு, பொது பாதுகாப்பு குழு போன்ற தேசிய திட்டமிட்ட வலையமைப்புகள் உள்ளன.
இந்த திட்டமிட்ட வலையமைப்புகளை உருவாக்கிவிட்டோம் என இன்று அறிவிக்கின்றோம். தற்போது இந்த திட்டமிட்ட வலையமைப்புகளை பயன்படுத்தி அதிகளவான தலையீடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. விஷ போதைப் பொருட்களை விநியோகிப்பது என்பது பல தசாப்தங்களாக எமது நாட்டில் காணப்பட்ட வியாபாரமாகும். அரசியல்வாதிகளின் உதவிகளுடனேயே இந்த விநியோக வலையமைப்பு வரலாற்றில் முன்னெடுக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஆட்சியில் அவ்வாறு உதவி செய்பவர்கள் எவரும் இல்லை. அதுவே வரலாற்றில் ஏற்பட்ட மாற்றம். இப்போது அரசியல் உதவிகள் எதுவும் கிடைக்காவிட்டாலும் இந்த விநியோகிக்கும் வலையமைப்பு செயற்படுத்தப்படுகின்றது. விநியோக சங்கிலி செயலிழக்கும் போது அது வெளிநாடுகளில் நிறுத்தப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் சிவப்பு பிடிவிராந்துகள் ஊடாக வெளிநாடுகளில் உள்ள வலையமைப்புகளுக்கு தன்னை வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளது. அந்த செயற்பாட்டினூடாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கும் பல குற்றவாளிகள் தாமாகவே முன்வந்து சரணடைய தயாராக இருப்பதாக குற்ற விசாரணை திணைக்களத்தினருக்கு தெரியப்படுத்த ஆரம்பித்துள்ளனர். அதனால் இந்த செயற்பாட்டில் இருந்து தப்பிக்க முடியாது என அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர்.
මොකද ඔවුන්ට තේරිලා තියෙනවා දැන් මේ මෙහෙයුමෙන් ගැලවීමක් නෑ කියලා.
சிவப்பு அறிவிப்பின் கீழ் வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவரான தினுஷா சதுரங்க சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவிக்கின்றார். குறித்த சந்தேக நபர் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இந்தியாவிலிருந்து விமானம் ஊடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்.
මෙම සැකකරු මිනීමැරුම් ගණනාවක්, මිනීමැරුමට තැත් කිරීම, එවැගේම බරපතල තුවාල කිරීම, මත්ද්‍රව්‍ය ජාවාරම මේ සියලු දරුණු ගණයේ අපරාධ
இந்த சந்தேக நபர் அதிகளவான கொலைகள், கொலை முயற்சிகள், கடுமையான காயங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை முன்னெடுத்த ஒருவர். இவ்வாறான குற்றங்கள் அனைத்துக்குமான சந்தேக நபரையே நாங்கள் தேடி வந்தோம்.
ඔහු වසර හතරකට වැඩි කාලයක් විදේශගත වෙලා සැඟවිලා විදේශයන් සිට අනීතික සමග කරලා තිබ්බා.
அவர் நான்கு ஆண்டுகளுக்கு அதிகமாக வெளிநாட்டில் ஒளிந்து கொண்டிருந்தார். வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோத விடயங்களை இங்கு செயற்படுத்தி வந்தார். இந்த சந்தேக நபர் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பிலும் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
මේ සැකකරු විසින් අනීතිකව උපයාගත් දේපළ වත්කම් පිළිබඳවත් විශේෂ විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා.
வெளிநாடுகளில் உள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான முறைமையொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் வெற்றிகரமாக திட்டமிடப்பட்டுள்ளது.
විදේශගතව සිටින සංවිධානාත්මක අපරාධකරුවන් ශ්‍රී ලංකාවට ගෙන්වා ගැනීමේ ක්‍රමවේදය දෙදහස් විසිහය වසරේදී ඉතාමත්ම සාර්ථකව සැලසුම් කරලා තියෙනවා.
சுயமாக புனர்வாழ்வுக்கு உட்படும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்காக வலிகந்த சேனபுர புனர்வாழ்வு மத்திய நிலையத்தின் விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு மூன்று மாத புனர்வாழ்வு காலத்தின் பின்னர் தமது வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதற்காக தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்காக தொழிற்பயிற்சியும் அளிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். மூன்று மாத புனர்வாழ்வின் பின்னர் அவர்கள் தமது பெற்றோருடன் அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அவர் கூறினார். விளம்பரங்களின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வானம், பூமி, கடல் ஆகியவற்றினூடாக இலங்கையர்களின் உள்ளங்களை உலகுக்கு திறக்கும் இலங்கையின் முதற்தர டயலாக் வலையமைப்பினால் இலங்கையை வேகமாக்கும் முதல் தர ஃபைவ் ஜி வலையமைப்பை நீங்களும் இன்றே அனுபவியுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன.
களுத்துறை மருந்துடுவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் எகுடையன போலீஸ் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்றிரவு ஏழு முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளது. பொலியகொடவிலிருந்து கந்தேக்கட நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்றபோது அவர் சைக்கிள் ஒன்றில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் சைக்கிளில் சென்ற தம்பதியினர் காயமடைந்து கோணதுவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்த இருவரும் மொரந்துடுவில் கோபியாபத்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் எழுபது அறுபத்தி இரண்டு வயதானவர்கள் எனவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவத்தில் உயிரிழந்த ஐம்பத்து எட்டு வயதான பொறுப்பதிகாரியும் மொரந்துடுவ பகுதியைச் சேர்ந்தவராவார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக நாகொட போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து வீதி விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதுடன் நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகளினால் இதுவரை நூற்றி ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஏ சேனாதிர கூறுகின்றார்.
ඒ අනතුරු දිහා බැලුවාම
இந்த விபத்துக்களை பார்க்கும்போது அவற்றில் பெரும்பாலானவை மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களால், விசேடமாக போதைப் பொருள், வேகம் கட்டுப்படுத்த இயலாத அளவில் வாகனம் செலுத்துதல் ஆகிய விடயங்களால் ஏற்பட்டுள்ளன. போக்குவரத்து விதிகள், போக்குவரத்து சமிக்ஞைகள், நாட்டின் சட்டங்களை மீறுவதற்கு எவரையும் அனுமதிக்க முடியாது. ஆகவே அவ்வாறு இடம்பெறும் விபத்துகளால் துன்பத்துக்கு உள்ளாகின்ற பாதசாரிகள், வாகனங்களை செலுத்தும் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். அதனாலேயே ஒரு சிலரின் தவறான நடத்தைகளினால் நாட்டில் உள்ள சாரதிகளால் அனைத்து மக்களும் விபத்தினை எதிர்கொள்ள முடியாது என்ற விடயத்தில் நாங்கள் நூறு வீதம் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளோம். போலீஸ் மா அதிபர் இதற்கான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
පැහැදිලිවම උපදෙස් දීලා තියෙනවා.
எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி நான்காவது நாள் இன்றாகும். பதுளை, கண்டி, குருநாகல் மாவட்டங்களை கேந்திரமாக கொண்டு இன்றைய செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய திட்டம் மூன்று கட்டங்களை கொண்டுள்ளது. முதற்கட்டத்தின் கீழ் டித்வா புயலால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு பத்து நாட்களாக உலர் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. முதற்கட்டத்தின் கீழ் டித்வா புயலால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு பத்து நாட்களாக உலர் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. மூன்று மாகாணங்களின் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் சிவானந்த தமிழ் மகா வித்தியாலயம், பதுளை மாவட்டத்தின் துப்பிட்டிய மகா வித்தியாலயத்தின் கட்டடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டது. குருநாகல் மாவட்டத்தின் போயக்கான வித்தியாலயத்தின் கட்டடமும் புனரமைக்கப்பட்டு பாவனைக்காக கையளிக்கப்பட்டது.
මුඩු වල කාන්තාරේ මල් පීදෙන හැටි කියන්න.
පන්ති වැටෙන් පනින්න හැකි මෙවලම් දෝතට ගෙනෙන්න.
இதனிடையே கண்டி மாவட்டத்தின் கோலவிச ஆரம்ப பாடசாலை பதுளை மஸ்பண்ண பண்டாரநாயக்க வித்தியாலயத்தின் கட்டடங்களும் புனரமைக்கப்பட்டு இன்று பிற்பகல் கையளிக்கப்பட உள்ளன. குருநாகல் மாவட்டத்தின் வெல்லவ மகா வித்தியாலயம் புனரமைக்கப்பட்டு இன்று பிற்பகல் பாவனைக்காக கையளிக்கப்பட உள்ளன. எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
හිඳින්නම් සුසුම් හින්දා අකුරු වැද වෙන.
දුවේ නුඹ තනි මා කන්නම්. ඔබේ සිහිනයි සුඳුරු සිත් තුණු පාට තවරා දින්නම්.
දරුවනි හෙට දින නතුරු ඔබ දිවි සවිය වී හිඳින්නම්.
தென்கொரிய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஐந்து வீத தீர்வை வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு எட்டப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்துக்கு தென்கொரியா இணக்கம் தெரிவிக்காமையை தொடர்ந்து தென்கொரியா மீதான வரிகளை இருபத்தி ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மருந்துகள், மரத்தளப்பாடங்கள், வாகன உற்பத்திகள் மற்றும் ஏனைய பரஸ்பர தயாரிப்புகளுக்கான வரிகளை பதினைந்திலிருந்து உயர்த்துவதாக ட்ரம்ப் சமூக வலைதள பதிவொன்றினூடாக அறிவித்துள்ளார். இணக்கம் தெரிவிக்கப்பட்ட பரிவர்த்தனைகளுக்கேற்ப தமது வரிகளை குறைக்க சிறப்பாக செயற்பட்டுள்ளதாகவும் தென்கொரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறித்த ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தனது நாட்டு பொருட்கள் மீதான வரிகளை அதிகரிப்பு தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியாகவில்லை எனவும் குறித்த விடயம் தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் தென்கொரியா குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி எடுக்கப்படும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் தலைவர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடன் கலந்துரையாடியதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் தலைவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பாகிஸ்தான் குழாம் அண்மையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடரின் பங்கேற்பது தொடர்பிலான இறுதி தீர்மானம் பாகிஸ்தான் அரசாங்கத்தினால் எடுக்கப்படும் என தெரிவுக்குழுவின் தலைவர் தெரிவித்திருந்தார். இம்முறை இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடரின் முதற் போட்டியில் பாகிஸ்தான் அணியை பங்கேற்க உள்ளது. கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் பிப்ரவரி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி நெதர்லாந்தை எதிர்கொள்ள உள்ளது.
எவ்வாறாயினும் பாகிஸ்தான் உலகக்கிண்ண தொடரை முழுமையாக புறக்கணிப்பதற்கு பதிலாக இந்தியாவுடனான போட்டியை மாத்திரம் புறக்கணிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியாவில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த போட்டிகளை வேறு இடத்துக்கு மாற்றுமாறு கோரிக்கை விடுத்திருந்த பங்களாதேஷ் அணியை உலகக்கிண்ண தொடரிலிருந்து நீக்குவதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை அண்மையில் தீர்மானித்திருந்தது. இந்த தீர்மானம் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவரினால் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மற்றொரு உள்நாட்டுச் செய்தி. இந்தியாவை போன்றதொரு செழிப்பை இலங்கையிலும் கட்டியெழுப்புவதற்கு இரு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டும் என கொழும்பில் நடைபெற்ற இந்திய குடியரசு தின விழாவின் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று தெரிவித்தார். இந்தியாவின் எழுபத்து ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு விசேட நிகழ்வொன்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக சுகாதாரம் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பங்கேற்றதுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டோர் வருகை தந்திருந்தனர். இந்த நிகழ்வின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட ஆளும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு விசேட நிகழ்வொன்று கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்றிரவு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக சுகாதாரம் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பங்கேற்றதுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா உள்ளிட்டோர் வருகை தந்திருந்த விருந்தினர்களை வரவேற்றனர். நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட ஆளும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
And Chief Government Whip.
இரு நாடுகளின் வரலாறு தொடர்பான புத்தகங்களும் பரிமாறப்பட்டன.
Timeless traditions, eternal bonds between a volume that combines scholarship and visual imagination.
India நீண்ட காலமாக தமது நம்பிக்கைக்குரிய நண்பராகவும் நெருங்கிய நண்பனாகவும் நெருங்கிய அண்டை நாடாகவும் இருந்து வருகின்றது. இன்று இலங்கை ஒரு நாடாக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் பயணிக்கும் நிலையில் பொருளாதார ஒத்துழைப்பை அபிவிருத்தி செய்வது, மக்களிடையேயான தொடர்புகளை ஆழப்படுத்துவது, பிராந்திய ரீதியாகவும் உலக அளவிலும் ஒன்றிணைந்து செயற்படுவது எமக்கு மிகவும் முக்கியமானது. நிலையான வளர்ச்சி, ஸ்திரத்தன்மைக்காக எமது முயற்சிகளில் இந்தியாவை முக்கியமான நம்பகமான பங்காளியாக நாம் பார்க்கின்றோம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றன என நாங்கள் நம்புகின்றோம். இந்திய பெருங்கடலின் கடற்கரை நாடுகளாக பிராந்தியத்தில் சமாதானம், பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மைக்காக ஒன்றிணைத்து பணியாற்றுவதற்காக வழங்கப்பட்ட பொறுப்பை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். அனர்த்த முகாமைத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி போன்ற சவால்களை எதிர்கொள்வதற்காக நமக்கு வழங்கப்பட்ட அர்ப்பணிப்பில் இது இணைவில் பலம் உள்ளது. தற்போதைய மற்றும் எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காக இருபத்தோராம் நூற்றாண்டின் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ள இந்தியாவுடன் தொடர்ந்தும் நெருக்கமாக பணியாற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
It encourages us more than anything else.
இலங்கையுடன் நெருக்கமான வலுவான பிணைப்பினை உருவாக்குவதற்காக நாங்கள் செயற்படுகின்றோம். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை மற்றும் பெருங்கடல் கொள்கைகளில் இலங்கைக்கு விசேட இடத்தை நாம் வழங்குகின்றோம். இரு நாடுகளின் தலைவர்களிடையே மட்டுமல்ல, மக்களிடையேயும் சிறந்த நம்பிக்கையின் நட்பும் உள்ளது. அண்டை நாடுகளுக்கிடையேயான சிறந்த பிணைப்பு என்பதற்கு இந்திய இலங்கை உறவுகள் உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். பாதுகாப்பு, ஒத்துழைப்பு, மக்களிடையேயான உறவுகள் இவை அனைத்தையும் எங்கள் உறவின் இதயம் என்றே கூற முடியும். கிரிக்கெட், உணவு, ஆயுர்வேதம், இசை, நடனம் ஆகியவை எமக்கு பொதுவானவையாக உள்ளது. ராமாயணம், பௌத்தம் போன்றவற்றால் பல நூற்றாண்டுகளாக எங்கள் உறவு கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த வரலாற்றுடன் நாம் ஒன்றாக முன்னேறி செழிப்பினை உருவாக்குவோம். எதிர்காலத்தில் உங்களின் ஆதரவு எனக்கும் எங்கள் நாட்டிற்கும் அவசியமாகும்.
மறைக்கப்பட்ட ரகசியத்தின் இரண்டாம் பாகம் தர்மயுத்தய பாகம் இரண்டு இன்று நான்காவது நாளாக தொடர்ச்சியாக திரையிடப்படுகின்றது. தர்மயுத்தவின் இரண்டாம் பாகத்துக்காக ஆவலுடன் காத்திருந்த பார்வையாளர்கள் இப்போது திரையரங்களுக்கு படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நாடளாவிய ரீதியில் தர்மயுத்தய பாகம் இரண்டு திரைப்படம் வெளியிடப்பட்டது. திரைப்படம் திரையிட்ட நாளிலிருந்தே திரையரங்களுக்கு அதிகளவான மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். ஒவ்வொரு திரையரங்கமும் இப்போது ஹவுஸ்ஃபுல் ஆகியுள்ளது. அதனால் தர்மயுத்தய பாகம் இரண்டு வசூல் சாதனையை படைக்க ஆரம்பித்துள்ளது. இந்த படம் வெளியான பின்னர் அதன் முதல் வார இறுதியில் வரலாற்றின் அதிக வசூலை பெற்றுள்ளது. மகாராஜா மீடியா நெட்வொர்க் சினிமாவுக்கு பரிசளித்த சிரச குடும்பத்தின் அண்மைய திரைப்படமே தர்மயுத்தய பாகம் இரண்டு திரைப்படமாகும். காதல், திகில், பயம், ஆர்வம் நிறைந்த தர்மயுத்தய பாகம் இரண்டு முழு குடும்பமும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாகும். எங்களை நம்பி திரையரங்களை நிரப்பிய அன்பான பார்வையாளர்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். இன்றைய உங்கள் ஆசனங்களை முன்பதிவு செய்யுங்கள். இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.